ஓம் நவசக்தி விநாயகா போற்றி. ஓம் சித்தி விநாயகா போற்றி. ஓம் மணக்குள விநாயகா போற்றி. ஓம் பழையார்பட்டி விநாயகா போற்றி. ஓம் உமையின் மைந்தனே போற்றி போற்றி. ஸ்ரீ கணேசா சரணம். ஓம் கம் கணபதியே நமக. பாகி பாகி கஜானனா, பார்வதி பாலா கஜானனா, மூஷிகவாகன கஜானனா, மோதகஹஸ்தா கஜானனா, குங்குமச்சந்தன கஜானனா, கோமலாங்கா கஜானனா, விக்ன விநாயக கஜானனா, பாத நமஸ்தே கஜானனா. வேழமுகத்து விநாயகனை தொழ வாழ்வு மிகுந்து வரும், வெற்றி தேடி வரும். விக்ன விநாயக பாத நமஸ்தே. விநாயகன் விநாயகன் வி நாயகன், வினைகளை தீர்க்கும் நாயகன், நாயகன் தன்னேகரில்லாத தலைவன் இந்த விநாயகன். மகேஸ்வரியினுடைய புத்திரன், மகேஸ்வரியினுடைய பிரியாமானவன், உமாசுதன், சோக விநாசக காரகன். இத்தகைய பண்பு கொண்ட இந்த விநாயக மூர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில் உமையம்மையால் விநாயகமூர்த்தி உருவாக்கப்பட்டார் என்ற ஒரு ஐதீகம் நம்மளுடைய பண்டைய மரபுகளிலிருந்து தொன்று தொட்டு வருகின்றது. இந்த விநாயக மூர்த்தி வழிபாடு, இந்த விநாயக மூர்த்தி வழிபாட்டினை ஒரு பாரம்பரியத்திற்கு கொண்டு வந்த பெருமையை யாரு சாரும் என்று சொன்னால் இருவரை சாரும் என்று சொல்லலாம். ஒன்று ஔவையார். ஔவையார் என்றால் விநாயகர், விநாயகர் இல்லை என்றால் ஔவையார் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு விநாயகரும் ஔவையாரும் பின்னி பிணைந்தது போன்ற பாசம் மிகுந்தவர்கள். தெருவுக்கு தெருவு, ஆற்றங்கரையோரம் அரசமரம் என்று ஒவ்வொரு இடமாக ஓடி ஓடி சென்று கிராமங்கள் அனைத்தும் எளிய மக்களுக்கெல்லாம் விநாயகர் வழிபாடை கற்றுக் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் இந்த ஔவையார் என்று சொல்லலாம்.
அடுத்ததாக ஆதிசங்கரர். விநாயகருடைய வழிபாடு கணாபத்திய வழிபாடு என்று சொல்லப்படுகின்றது. இந்த கணாபத்திய வழிபாட்டை வரையறுத்தி கொடுத்தவர் என்று சொன்னால் அது ஆதிசங்கரர் பெருமகனார். இந்த கணாபத்திய வழி அமைப்பிலே தான் இந்த கணபதி வழிபாடானது உலகம் முழுதும் பின்பற்றப்படுகின்றது. சைவ வழிபாடாகவும் இந்த விநாயகர் வழிபாடு சொல்லப்படுகின்றது. தும்பிக்கை ஆழ்வாராக விநாயகர் வழிபாடு சொல்லப்படுகின்றது. இந்த விநாயகர் வழிபாடு இல்லை என்று சொன்னால் இந்த பிரபஞ்சத்தில் எந்த வழிபாடுமே ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை என்று சொல்லலாம். ஈசன் சிவபெருமானால் விநாயக பெருமானுக்கு அருள் கொடுத்தப்பட்ட ஒரு இந்த அருள் பிரசாதம் என்று சொன்னால், அருள் கடாட்சம் என்று சொன்னால் இந்த விநாயக பெருமான். இந்த பூவுலகிலாக இருந்தாலும் சரி, விண்ணவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணுலகத்தில் சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஓமங்கள், யாகங்கள், வழிபாட்டு முறைகள், கோயில் ஆகம விதிகள், எந்த ஒரு வழிபாடு இருந்தாலும் சரி, விநாயக வழிபாடு இல்லாமல் எந்த வழிபாடும் ஆரம்பிக்காது, முற்றும் பெறாது என்று சொல்லப்படுகிறது. மூல முதற்கடவுள் முழு பொது முதற் பொருளாக விளங்குகின்ற விநாயகர் வழிபாடுதான் உலகத்திலே முதன்மையானது, சால சிறந்தது என்று சிவபெருமானால் வாக்களிக்கப்பட்டு அருளப்பட்டவர் தான் விநாயக பெருமான் என்று சொல்லுவது நம்மளுடைய பண்டைய மரபு வழக்கம். இந்த விநாயகன் விக்னங்களை நீக்கும் இந்த விநாயகன், இந்த விநாயகனுடைய சதுர்த்தியானது ஆவணி மாதம் வளர்பிறையில சுக்லபட்சத்திலே வருகின்ற சதுர்த்தி தான் விநாயகர் சதுர்த்தி என்று சொல்லப்படுகின்றது. இந்த தக்ஷாயன காலத்திலே வருகின்ற வழிபாடாக இருந்தாலும் உச்ச நிலையில் உள்ள உபனிஷத்துங்களுக்கு எல்லாமே மேற்பட்டு சிறப்பு பொருந்திய ஒரு வழிபாடு என்று சொன்னால் இந்த ஆவணி சதுர்த்தி வருகின்ற இந்த விநாயகர் வழிபாடு. இந்த விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வருகின்றது. சதுர் என்று சொன்னாலே நான்கு, உலகமே சதுர்யுகம் தானே. இந்த நான்கு அமாவாசை, பிரதமை, த்விதியை, சதுர்த்தி. இந்த இந்த சதுர்த்தி வழிபாடு தான் விநாயகருடைய விநாயகர் சதுர்த்தி வழிபாடாக சொல்லப்படுகின்றது. இந்த குறிப்பாக இந்த சார்வாரி வருஷம் ஆவணி ஆறாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை அன்று இந்த விநாயகர் வழிபாடானது வருகின்றது. இதில் ஒரு ஒரு சிறப்பு அம்சம் என்று சொன்னால், இந்த விநாயகர் வழிபாடு வெள்ளிக்கிழமை இரவு சதுர்த்தி வருகின்றது. சனிக்கிழமை முழுதும் இந்த சதுர்த்தியானது நிறைந்திருக்கின்றது. என்றைக்குமே விடிகாலை சூரிய உதயத்திலிருந்து அந்திமி சாயிர நேரம் வரைக்கும் அந்த ஒரு திதியோ நட்சத்திரம் இருந்தால் அது சுபமாக சுபிட்சமாக முழு முதலாக சொல்லப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த ஆவணி மாதம் சார்வாரி வருஷத்துல சனிக்கிழமையில சதுர்த்தி திதியானது முழுதும் இருக்கப்படுகின்றது. இந்த விநாயகருடைய சதுர்த்தி வழிபாடுக்கும் சந்திரன் வழிபாடுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. நம்ம எல்லாருமே தெரியும், சித்தி புத்தி தருபவன் யாரு? விநாயகன். ஒரு குழந்தைக்கு ஒரு புத்தி தெரிய சரியில்லையா, ரொம்ப வாழ்த்தனமா விஷமத்தனம் பண்ணுறதா, உடனே என்ன சொல்லுவாங்க, நீ பிள்ளையார குட்டிக்கோ குட்டிக்கோன்னு சொல்லுவாங்க. போய் விநாயகரை வழிபாடு பண்ணு, பிள்ளையாரப்பா கிட்ட தோப்பு கரணம் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு புத்தியே சரியில்லையா, போய் பிள்ளையாரை கும்பிடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா புத்தி தெளிவதற்கு ஒரு காரணகர்த்தாக விளங்குபவர் யார் என்று சொன்னால் விநாயகர் பெருமான். ஒரு மனிதன் எத்தனை தான் படித்து பட்டம் பெற்றிருந்தாலும் சரி, சித்தி புத்தி நல்லா இருக்கணும் இல்லையா? சித்தி புத்தி நல்லா இல்லைன்னு சொன்னான்னா எப்படி அவனுடைய ஞானமும் கல்வியும் மேம்பட்டு விளங்கும்? அந்த ஞானமும் கல்வியும் தருகின்ற அந்த சித்தி புத்தியானது உடைய அந்த விநாயக பெருமான். எப்படி புத்திக்கு அதிபதியாக விநாயகர் பெருமான் சொல்லப்படுகின்றாரோ, புத்தி தெளிவதற்கு முழு முதற் கடவுளாக விநாயகர் சொல்லப்படுகின்றாரோ, அதே போல கோள்களிலே நவகிரகங்களிலே சந்திரன் தான் முழு முதலாக சொல்லப்படுகின்றது. மனத்திற்கு காரகன் யார்? சந்திர பகவான். இந்த மனத்திற்கு காரகனாகிய அந்த சந்திர பகவான் சரியாக இருந்தால்தான், நம்மளுடைய மனம் சரியிருந்தால்தான் ஒரு நிலைப்பட்டு ஒருமித நோக்கிலே வெற்றி பெறுவோம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்திலும் சரி, மனத்திற்காரகனாகிய சந்திர பகவான் சரியான நிலையில் இருந்தால்தான் அவனுடைய எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் திட்டமிட்டு செப்பனிட்ட வகையில் திறம்பட இருக்கும். இந்த மனதிற்காரனாக சந்திர பகவானுக்கும் இந்த விநாயகர் மூர்த்திக்கும் புராண ரீதியாக நெருங்கிய தொடர்பு உண்டு. அதே போன்ற கோள்கள் ரீதியாக நவகிரக ரீதியாக ஒரு மனிதனுக்கு ஒரு சந்திரனுடைய உயரம் உச்சத்தில் இருந்தாலும் சரி, அல்லது சந்திரனுடைய தோஷம் இருந்தாலும் சரி, சித்தி புத்தி தெளிவரிக்கின்ற மனதிற்கு காரகனாக இருக்கிய சந்திரனுடைய தோஷம் விளங்குவதற்கு விநாயக பெருமானை தான் வழிபாடு சொல்ல வேண்டும். அதுதான் அந்த மூர்த்தி தான் சிறந்த மூர்த்தியாக சொல்லப்படுகின்றது. அந்த வகையிலே விநாயகரும் சந்திர பகவானும் நெருங்கிய தொடர்பில் உள்ளார்கள். அடுத்ததாக இந்த சார்வாரி வருஷம் சனிக்கிழமையில விநாயகர் வழிபாடு நடக்கின்ற அந்த விநாயகர் சதுர்த்தி என்று இருக்கின்ற முழு நட்சத்திரம் என்ன என்று சொன்னால் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துக்கு உரிய காரகன் யார் என்று சொன்னால் சந்திர பகவான். திருப்பவும் சந்திரனுக்கும் இந்த விநாயகருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது.
சந்திரனுக்கு ஏன் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு? சந்திரனுக்குரிய அம்சம் என்ன அப்படி என்று சொன்னால், கைலாய மலையிலே சிவன் பார்வதியின் முன்னிலையில பூத கணங்களோடு விநாயக பெருமான் நர்த்தனம் ஆடிக்கொண்டிருக்கின்றார். அந்த நர்த்தனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் பூத கணங்களும் தேவர்களும் முனிவர்களும் யோகியர்களும் சிவபெருமான் பார்வதியோடு சகல முப்பெரும் தேவர்களும் அனைவரும் இணைந்து கொண்டு, முப்பெரும் தேவியரும் இணைந்து கொண்டு அந்த விநாயக மூர்த்தியினுடைய அந்த நடனத்தை கண்டு ரசித்து கொண்டிருக்கின்றனர். நவகோள்களும் முப்பது முக்கோடி தேவர்களும் அனைவரும் விநாயகரை ரசித்து கொண்டிருக்கும் போது தேவையா சந்திர பகவானுக்கு? மனத்திற்காரகன் அல்ல, புத்தி என்ன செய்யும், கிண்டலும் கேலியுமாக வரும் இல்லை? அந்த மாதிரி மனத்திற்காரர்கள் சந்திர பகவான் என்ன செய்கிறார்? தொப்ப தொந்தியோடு விநாயகர் பெருமான் ஆடுவதை கண்டு நம்ம ரசிக்கிறோம். வேழமுகத்து விநாயகனை யான் ஆணை முகத்து விநாயகன் நம்ம ரசிக்கிறோம். விநாயகரை பார்த்தாலே ஒரு அழகு தெரியும் அங்க. ஆனால் அவர் கண்ணுக்கு மட்டும் மனதிற்கிட்டு போய் தொப்பையும் தொந்தியுமாட விநாயகரை எப்படி ஆடுகிறார் என்று சொல்லி எள்ளி நகையாடி சிரிக்கிறார். சபையே ஒரு நிமிடம் ஆடி போகின்றது இவருடைய நகைப்பிற்கும் சிரிப்பிற்கும். விநாயகர் பெருமான் வெகுண்டு எழுதுகிறார். எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் அவங்களை பார்த்து உருவு கண்டு எல்லாமே வேண்டும் என்று சொல்வார்கள். அங்கே சந்திர பகவான் என்ன செய்கின்றார்? விநாயகர் பெருமானுடைய உருவத்தை கண்டு எள்ளி நகையாடுகின்றார். இதை கண்டவுடன் விநாயகர் பெருமானுக்கு கோபம் தலைக்கேறுகின்றது. பல பேர் முன்னிலையிலே என்னுடைய நடனத்தையும் என்னுடைய உருவத்தையும் எள்ளி நகையாடுகின்றார். எந்த உருவத்தை பார்த்தும் எள்ளி நகையாடக்கூடாது. அப்பேற்பட்ட தன்மையுடைய அந்த ஒரு குணத்தை நீ கொள்ளாமல் சந்திரனே, நீ இந்த தவறை செய்திருக்கிறாய், நான் உன்னை சபிக்கிறேன் என்று சொல்கின்றார். உன்னுடைய அழகுனாலே சந்திரன் தான் சொல்லுவாங்க இல்லையா? வதனமது சந்திர பிம்மமோ என்ற பாடலை கூட கேட்டிருப்பீங்க. ஒரு பெண்ணை ஒரு அழகை ரசிக்கணுமா இருந்தாலும் சரி, சௌந்தர லகரியாக இருந்தாலும், எந்த ஒரு தெய்வத்தையும் சரி, நீங்கள் லலிதா சகஸ்ரநாமம் எடுத்தாலும் சரி, கனகதாரா சோஸ்திரம் எது எடுத்தாலும் சரி, மகாலட்சுமியும் தேவியர்களை எல்லாம் முகத்தை வந்து ஒப்பிடும்போது சந்திரனுடைய பொலிவோடு தான் ஒப்பிடுவார்கள். சங்க இலக்கியங்களை கூட தலைவன் தலைவியை பற்றினா வர்ணிக்கும் போது தலைவியை பெரும்பாலும் சந்திரனோட தான் வர்ணிப்பார்கள். முகமே சந்திரனை போன்று பொலிவு என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட பொலிவு பெற்ற சந்திரன் உருவு கண்டு எல்லாமே என்ற வேண்டுமதை மறந்து விநாயகர் பெருமானை எள்ளி நகையாடுவதன் காரணமாக அடுத்த நிமிடமே சந்திரன் தன்னுடைய பொலிவை இழக்கின்றார்.
ஒரு மனிதன் தன்னுடைய பொலிவு இழந்தால், களை இழந்து விட்டால் என்ன வரும்? எல்லாவித தீய அம்சமும் அவரை வரும். எல்லாரும் அவரை வெறுக்க தொடங்குகிறார்கள். வானுலகம் சரி, மண்ணுலகம் சரி, பூவுலகம் எங் எங்கே சந்திரனை பார்த்தாலும் எல்லாரும் என்ன செய்கிறார்கள்? சந்திரனை கண்டு வெறுத்து ஒதுக்குகிறார்கள். சந்திரனுடைய முகமானது பொலிவிழந்து தேய்ந்து விட்டது. முழு நிலவாக இருக்கின்ற சந்திர பகவான் தேய் நிலவாக மாற ஆரம்பித்து விட்டார். சந்திரனுக்கு மிகுந்த கவலை வந்து விடுகிறது. ஈசனிடம் கைலாயத்தை நாடி சென்று வருந்துகிறார். விநாயக பெருமானை மன்றாட வேண்டிக் கொள்கிறார். விநாயக பெருமானே முகமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ குழந்தை வடிவான முகம் இல்லை, தன்னை நாடி மன்றாடி வேண்டி உடனே விநாயகர் என்ன செய்கிறார்? மனம் இறங்குகிறார். எப்போதுமே குறை இருக்கிறவங்களை வந்து ரொம்ப தனக்குத்தானே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக தன்னை வச்சுப்பாங்க, அந்த நிறையாக வச்சுப்பாங்க, தனக்குத்தானே மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம், கண் இல்லாதவங்களாக இருந்தாலும் காது இல்லாதவங்களாலும் சரி, குறை இருக்குன்னு தெரிஞ்சால் நம்ம எவ்வளோ தூரம் நம்ம குறைய மக மறத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் விநாயகர் பெருமான் மகிழ்ச்சியை கொடுப்பவன். ஏன்னா விக்னங்களை களைபவன் விநாயகர் மூர்த்தி இல்லையா? சந்திர பகவான் வேண்டி கேட்டவுடன் விநாயகர் பெருமான் மனம் இறங்கிறார். முழு முதற் கடவுள்னா, அப்போ முழு முதற் கடவுள்னா அதற்குண்டான முதன்மை பண்பு இருக்கணும்ல, தன்னை தேடி வந்தவர்களை மன்னிக்கும் பண்பு. மன்னிக்கும் பண்பின் காரணமாக விநாயகர் பெருமான் என்ன செய்கிறார்? இனிமேல் நீ செய்த தவறிற்காக பதினைந்து நாள் வளர்பிறையாகவும் பதினைந்து நாள் தேய்பிறையாகவும் நீ களையிழந்து காட்சி அளிப்பாய் என்று சொல்கின்றார். அதன் காரணமாக சந்திர பகவான் சந்திரன் பதினைந்து கலைகள் தேய்பிறையாகவும் வளர்பிறையாகவும் மாறி மாறி நமக்கு பௌர்ணமி நிலவானது காட்சியளிக்க ஆரம்பிக்கின்றது. இந்த சந்திர பகவானுடைய அந்த தோஷத்தை போக்குகின்ற நாள் என்று சொன்னால் சதுர்த்தி. சந்திர பகவான் சதுர்த்தி விநாயகர் பெருமானை வழிபட்டு அந்த தோஷம் நீங்கியதன் காரணமாக இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடும் வந்ததாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுகின்றது. இந்த யாரெல்லாம் இந்த சதுர்த்தியிலே விநாயகர் பெருமானை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சந்திர தோஷத்தால் வருகின்ற அத்துணையுமே நீங்கும் என்று ஒரு சாப விச விமோசனமும் விநாயகர் பெருமானால் அளிக்கப்படுகின்றது. அதற்கு மட்டுமல்லாமல் இந்த சதுர்த்தின்ற போது நான்காம் பிறை, அந்த நான்காம் பிறையை பார்க்கக்கூடாது என்று சொல்வார்கள். யாரெல்லாம் நான்காம் பிறையை பார்க்கிறார்களோ சந்திரனை போன்ற அபவாதம், அவரை போன்ற அழகிழந்த நிலைமை எல்லாம் வரும். அவர்கள் எல்லாம் ஆவணி மாத சதுர்த்தியின் போது, விநாயகர் சதுர்த்தியின் போது விநாயக பெருமானை வழிபட்டால் இந்த பதினோரு மாதங்களிலும் பனிரெண்டு மாதங்களிலும் ஏற்பட்ட அந்த நான்காம் பிறை சந்திரன் தோஷத்திற்கு உண்டாகக்கூடிய அந்த நான்காம் பிறை கூடிய சதுர்த்தியில் வருகின்ற தோஷங்கள் எல்லாம் விலகும் என்று சொல்லப்படுகிறது.
मुदाकरात्तमोदः सदा विमुक्तिसाधकं कलाधरावतंसकं विलासिलोकरक्षकं मुदाकरातमोदकं सदा विमुक्तिसाधकं कलाधरावतंसकं विलासिलोकरक्षकम् अनायकैकनायकं विनाशिदेवदैत्यकं नताशुपाशुनाशकं नमामि तं विनायकम् नमामि तं विनायकम्। न तेतरादिवीकरं नवोऽतिदातभास्वरं न मत्सुरारिनिर्जरं न तातिकावदुत्तरं न तेतरादिवीकरं नवोऽतिदातभास्वरं न मत्सुरारिनिर्जरं न तातिकावदुत्तरं सुरेश्वरं निधीश्वरं गजेश्वरं गणेश्वरं महेश्वरं समाश्रये परात्परं निरन्तरम् परात्परं निरन्तरम्। समस्तलोकशङ्करं निरस्तदैत्यगुञ्जरं तरे तरे वरं वरं वरे भवक्त्रमक्षरं समस्तलोकशङ्करं निरस्तदैत्यगुञ्जरं तरेदरोदरं वरं वरे भवक्त्रमक्षरं कृपाकरं क्षमाकरं मुदाकरं यशस्करं मनस्करं नमस्कृतां नमस्करोमि भास्वरम् नमस्करोमि भास्वरम्। अकिञ्चनादिमार्जनं चिरन्तनोक्तिभाजनं पुरारि पूर्वनन्दनं सुरारिगर्भशर्वणम् अकिञ्चनादिमार्जनं चिरन्तनोक्तिभाजनं पुरारि पूर्वनन्दनं सुरारिगर्भशर्वणं प्रपञ्चदोषभीषणं धनञ्जयादिभूषणं खगोलधानवारणं भजे पुराणवारणं भजे पुराणवारणम्।
नितान्तकान्तिधन्तकान्तिमन्तकान्तिकात्मजम् अचिन्त्य रूपमन्तहीनमन्तराय कृन्तनम् नितान्तकान्तिमन्तकान्तिधन्तकान्तिकात्मजम् अचिन्त्यरूपमन्तहीनमन्तराय कृन्तनम् कृतन्तरे निरन्तरम् वसन्तमेव योगिनां तमेतवं तमेतवं विचिन्तयामि सततम् विचिन्तयामि सततम्।